கும்கி யானையும் காட்டு நண்பர்களும்.
ஒரு நாள் காட்டின் ஆற்றின் அருகே கும்கி என்ற ஒரு மகிழ்ச்சியான யானை தண்ணீர் குடிக்க வந்தது. அவன் குளிர்ந்த தண்ணீரை குடித்து மகிழ்ந்து கொண்டிருந்த போது திடீரென்று ஐயோ, அவன் காலை சுற்றி ஒரு வலை சிக்கியது. கும்கி பயந்து பலமாக இழுத்தான். ஆனால் வலை இன்னும் இறுக்கமாகி போனது. அவன் சோகமாக சொன்னான், ஐயோ, இது என்ன வலை, நான் சிக்கிவிட்டேனே. அந்த நேரத்தில் அருகிலிருந்த மரத்தில் மிக்கி என்ற குரங்கு இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்தான். மிக்கி உடனே குதித்து வந்து சொன்னான், ஏய் யானை அண்ணா, பயப்படாதே, நான் உனக்கு உதவுகிறேன். அவன் ஒரு கூர்மையான கல்லை எடுத்து வலையை வெட்டி யானையை விடுவித்தான். கும்கி மகிழ்ச்சியாக சொன்னான், நன்றி மிக்கி, நீ எனக்கு பெரிய உதவி செய்தாய். இதோ உனக்கு ஒரு அன்னாசி பழம் பரிசு. இருவரும் சிரித்து கைகுலுக்கினார்கள். அப்போது காட்டு வழியாக ஒரு குறும்பு நரி நந்தி வந்தது. அவளுக்கு எப்போதும் ஏதாவது தந்திரம் செய்வதுதான் பிடிக்கும். நந்தி மனதில் நினைத்தாள், ஹிஹி, இந்த யானையும் குரங்கும் சேர்ந்து சாப்பிட்றாங்க, நான் ஏதாவது செய்து எல்லாம் எனக்கு வாங்கிக்கணும். அவள் ஒரு தந்திரம் செய்தாள். புலியிடம் சென்று சொன்னாள், புலியண்ணா, அந்த யானை நான் தான் காட்டின் ராஜா ஆகணும்னு சொல்றான். புலி கோபத்தில் கத்தினான், என்ன, யானை ராஜா ஆகணுமா? அவனை பார்த்து கேட்கணும். அவன் யானையை தேடி போனான். அந்த சண்டை செய்தி சிங்கராஜாவின் காதுக்கு போய் சேர்ந்தது. சிங்கம் அமைதியாக வந்தது. சிங்கம் கேட்டான், இது என்ன சண்டை? புலி சொன்னது, யானை காட்டின் ராஜா ஆகணும்னு சொல்றானாம். யானை உடனே சொன்னான், இல்லை ராஜா, நான் அப்படி எதுவும் சொல்லவில்லை. சிங்கம் கேட்டான், அப்படியென்றால் யார் சொன்னது? நரி தயங்கி நின்று சொன்னாள், நான் தவறாக புரிந்துகிட்டேன்.
அதற்கு சிங்கம் சிரித்து கூறினான், நரி, பொய்யால் நட்பு அழியும், உண்மையால் தான் காடு அமைதியடையும். அதை கேட்ட புலி, யானை, குரங்கு, நரி எல்லோரும் ஒன்றாக மன்னிப்பு கேட்டார்கள். அந்த நாள் முதல் காடு முழுக்க ஒற்றுமையும் நட்பும் நிலவியது. அனைவரும் சேர்ந்து ஒரு பாடல் பாடினார்கள்.
நண்பன் நன்றி மறந்திடாதே, காட்டில் வாழ்வது எளிதல்லே. நண்பன் நன்றி மறந்திடாதே, காட்டில் வாழ்வது எளிதல்லே. எல்லோரும் சேர்ந்து இருந்தால்தான் மகிழ்ச்சி வரும் நம்ம வாழ்க்கையிலே. நண்பன் நன்றி மறந்திடாதே, காட்டில் வாழ்வது எளிதல்லே. எல்லோரும் சேர்ந்து இருந்தால்தான் மகிழ்ச்சி வரும் நம்ம வாழ்க்கையிலே. நண்பன் நன்றி மறந்திடாதே, காட்டில் வாழ்வது எளிதல்லே. எல்லோரும் சேர்ந்து இருந்தால்தான் மகிழ்ச்சி வரும் நம்ம வாழ்க்கையிலே.
அந்த நாளின் பின் காட்டு மிருகங்கள் ஒற்றுமையாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்ந்தன. பாடம்: நண்பனை நம்புங்கள், பொய்யை தவிருங்கள், ஒற்றுமையுடன் வாழுங்கள்.